அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மெல்லாம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நாம் செய்கின்ற வேலையின் நிமித்தம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் அன்றாடம் செய்கின்ற வேலையவே மாறி மாறி செஞ்சுக்கிட்டே இருக்கனால ஒரு விதமான அயற்சியும்பாங்க, ஒரு டல்னஸ். என்ன இது, காலை எந்திரிச்சிலேருந்து இரவு வரைக்கும் இதே வேலையை செஞ்சுட்டே இருக்கோமே, நமக்கு ஒரு மாற்றமே இல்லையே அப்படிங்கிற சிந்தனா சக்தி நிறையா வந்துடும். வேலையின் சலிப்புத்தன்மைன்னு சொல்லுவாங்க. அது எப்போ வரும்? நல்லா வேலைக்கு சேர்ந்து நல்லா காசு பணம் சம்பாத்தியம் பண்ணி நல்லா ஒரு லெவலுக்கு வந்த பிறகு தன்னை அறியாமல் ஒரு சிலருக்கு வரும். சரிங்களா? ஆனால் அந்த வேலையை வந்து நம்ம கம்மி பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி தன்மை இருக்கும். அது போல் இது ஒரு ஜாதகம். சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் பணம் சம்பந்தமான ஒரு தொழில் துறையில் இருக்கிறாங்க. முக்கியமாக வங்கி சம்பந்தமான ஒரு துறையில் இருக்கிறாங்க. பெரிய அதிகாரியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன அப்படின்னா லோன் சம்பந்தமான செக்ஷனில் வந்து அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது காலையிலேருந்து இரவு வரைக்கும் மேலதிகாரிகள் மூலமாக இந்த மாதம் எவ்வளோ லோன் கொடுத்துருக்கீங்க, லோன் கொடுக்குற அமௌண்ட்டை கூட்டுங்க, கோல்டு லோனை கூட்டுங்க, பர்சனல் லோனை கூட்டுங்க, பிஸ்னஸ் லோனை கூட்டுங்க அப்படின்னு பார்ட்டிஸில் கவர் பண்ணுங்க அப்படிங்கிற கமெண்டிங்க வரும். லோன்ஸ் ஏதாவது பெண்டிங் இருந்தது அப்படின்னா, அதாவது பேட் டெப்ஸ் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன சொல்லுவாங்க, பழைய பெண்டிங் யாராவது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் லோன் டியூ கட்டாமல் இருந்தால் கரெக்டாக கட்டுங்க, அவங்க போய் நேரில் போய் அப்ரோச் பண்ணுங்க, பணம் வருமானம் வர்றதுக்கு என்னென்னு பாருங்க அப்படிங்கிற ப்ரெஷர். கடன் கொடுக்கணும்னா கடனை கொடு, அதிகமாக கொடுக்கணும். நிலுவை பணம் இருந்ததுன்னா அதை வசூல் பண்ணுவதற்கான முயற்சியில் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படி மாதிரி இருக்கும். அப்படின்னா இந்த லோன் லெண்டிங் அத்தாரிட்டியாக இருக்கும் பொழுது அவங்க சந்திக்கிற பிரச்சனை வந்து அதீதமாக இருக்கும். தப்பான நபருக்கு லோன் ப்ராசஸிங் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கட்டலை அப்படின்னா அது சார்ந்த விஷயத்துக்கு நம்ம என்கொயரிக்கு ஆட்படுவோம். அப்படின்னா அது வந்து இருதலை கொல்லி அப்படிம்பாங்களா, அது போல் ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரியல. நம்ம ஒரு படிப்படியாக முன்னேறி நல்ல லெவலுக்கு வந்துட்டோம், இருந்தாலும் நம்மளோட வேலையின் தன்மை இப்படி இருக்கு, என்ன செய்ய அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம என்ன சொன்னோம்னா அதே வேலையில அப்படியே கன்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் இருக்காரு, கிளினிக்கை திறந்தா என்ன சொல்லுவாங்க, சார் இங்கே தொண்டை வலிக்கு சார், கூல் கிளைமேட்டு குளிர்ந்து தரமாக இருக்குது, காது வலிக்கு சார், எனக்கு சளி தொந்தரவு இருக்குது சார் அப்படின்னு அந்த கிளைமேட்டுக்கு தக்க சொல்லுவாங்க. அதீத உஷ்ணமான காலமாக இருந்தால் எனக்கு லூஸ் மோஷன் போகுது சார், வயிறு வலிக்கு சார் அப்படின்னு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னா அந்த இயற்கையின் தன்மைக்கு ஏற்ப அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த நம்மளுடைய உடல் உபாதையங்கள் அப்படிங்கிறது வந்து மாறும். ஆனால் அவங்க வந்து வர்ற கிளைண்ட் எல்லாருமே அப்படியே தான் வருவாங்க, தொடர்ந்து அப்படிதான் வரும். எப்படின்னா என்ன காரணம், கிளைமேட் சரியில்லை, சளி தொந்தரவு இருக்குன்னா வர்றவங்க ஃபுல்லாக சார் எனக்கு காய்ச்சல் அடிக்கு, தடமா இருக்குது, இருமல் இருக்குன்னு வருவாங்க. அப்புறம் டாக்டர் அந்த வார்த்தையை கேட்டு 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 பழகிருப்பாரு. ஆனால் அவருக்கு அதுதான் தொழில். சரிங்களா? அது மாதிரி ஒரு ஆடிட்டராக இருக்காரு அப்படின்னா அந்த ஆடிட்டர் என்ன செய்வாங்க, தன்ட்ட வர்றவங்க எல்லாருமே சார் நான் ஒரு பில்டிங் கட்ட போகிறேன், எனக்கு அடிஷனல் லோன் வேணும், இந்த சொத்து பத்திரத்தை வச்சு வாங்குறதுக்கு எனக்கான ஈவெண்ட் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்படின்னா ஒவ்வொரு நபர்களும் அது சார்ந்த துறை சார்ந்த விஷயத்தில் ஈடுபடும் பொழுது அது சார்ந்த கேள்வி கணையில கேட்டு கேட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு ஜோடர் எடுத்துட்டோம்னா அவங்களும் மக்களாக இருக்கிறவங்க உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சொல்லுவீங்க, எனக்கு இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு எப்போ சால்வேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இப்படிப்பட்ட துறையில உள்ளவங்க வக்கீலாக இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை அப்படின்னு நிறையா கொண்டு வருவாங்க. சரிங்களா? என்னை பக்கத்துல இருக்கிற அடிச்சுட்டான் அப்படிம்பாங்க. அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனைகளும் அவங்க ஹேண்டில் பண்ணி போகிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து அவங்களுக்கு தொழிலாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைக்குரிய வருமானங்கள் வரணுங்கிற பிராப்தம் அமைஞ்சிருச்சுன்னா அதை அவங்க ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். மனதுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ. அப்படி இல்லைன்னா ஜாதகராக இருக்கிறவங்களுக்கு உடல் உபாதையா வந்துடும். அது போலதான் இது ஒரு ஜாதக அமைப்பு. சரிங்களா? கிளைமேட் சரியில்லை, போர்டில் காயறதுக்கு லேட் ஆகுது. சரிங்களா? இருக்கட்டும். பிறப்பு கால லக்னம் அப்படின்றது சிம்மம். இன்றைய வயதின் லக்னம் அட்சய லக்னம் அப்படிங்கிறது நமக்கு வந்து மகரம். சரிங்களா? லக்னாதிபதி சனி பகவான் நான்காம் இடத்துல, நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல. சரிங்களா? அப்பனா இவருக்கு வந்து அவிட்டம் ஒன்று இயங்குது, நான்கு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அட்டமஸ்தானத்துல இருக்கிறாங்க. அதனால இவர் ஜாதகருக்கு வந்து இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திராதிபதி இருக்கிற செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறனால ஜாதகரால் எதையும் முடிவெடுக்க முடியல அப்படின்னு கொண்டுரும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்குரியவர் ஐந்து பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய சுக்கிர பகவான் அட்ச லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துலையும் இரண்டாம் இடம் அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்காங்க. ரெண்டுல இருந்து என்ன இது எட்டாம் இடம். அப்படின்னா இவருடைய வருமானங்கள் பிரச்சனைக்குரியதன் மூலமாக வரணும் அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் பணம் பெரும் பணம் அப்படிங்கிறவர் எட்டாம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. மேலும் எட்டாம் இடத்து அதிபதியா இருக்கிற சூரிய பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா சூரியன், செவ்வாய், குரு இவங்களுடைய பார்வை வீச்சுக்கள் இரண்டாம் இடத்தை தொடுவதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய வருமானங்கள் வரணும் அப்படிங்கிற தன்மையை வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. சரிங்களா? இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறனால ஜாதகருக்கு தன்னுடைய வேலை சம்பந்தமான வருமானம் சார்ந்த ஒரு மன திருப்தியின்மை அப்படிங்கிற இருக்குது. ஆனா வேலை எப்படி இருக்கு? நல்ல வேலை. சரிங்களா? எல்லாரும் சொல்லுவாங்களா, எப்பா அந்த வேலை எப்படிப்பட்ட வேலை அப்படிம்பாங்களா. ஆனா வேலைக்குள்ள போய் உட்காந்தப்புறம் தெரியும் அதுல எவ்வளவு ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு. சரிங்களா? அப்படின்னா அதிகமான அழுத்தங்கள் தருகின்ற தொழிலை நாம் தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு தொழிலை நாம் எடுத்து செய்யும் பொழுது நம்மளுக்கு வருமானங்கள் பிரச்சனைகளின் மூலமாக வருகின்றன. அப்படி இந்த வேலையை அவர் செய்ய தவறிட்டாரு அப்படின்னா குடும்பம் ரெண்டுங்க குடும்பம் தடைபடும். நம்மளுடைய முகம் சார்ந்த பிரச்சனைகள், உணவு சாப்பிட்றதுல பிரச்சனை, பேச்சினால் பிரச்சனை அப்படின்னு நிறைய வரும்.
சரிங்களா? ஒருத்தர் இருக்கிறாரு, கடன் தரல, அவரை போய் நம்ம பார்க்க போகிறோம். அவரை போய் அவரை போய் சார் சார் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்துருங்க சார், இந்த தேதிக்குள்ள கட்டுங்க சார் முதல்ல பொலைட்டாக சொல்லுவோம். ரெண்டாவது என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் அதிகாரமாக சொல்லுவோம். மூணாவது என்ன சொல்லுவோம்? ஃபோர்ஸாக சொல்லுவோம். ஏன்? எட்டாம் இடத்துல வந்து கிரகங்கள் ரெண்டா பார்க்குறாங்க. பேச்சின் வேகம், சூரியன், செவ்வாய், அதிகார பேச்சு, இதெல்லாம் ரெண்டுக்கு வந்துடும். அப்போ நம்ம துறை சார்ந்து இருக்கும் பொழுது, அந்த துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் அப்படிம்பாங்களா, அந்த தன்மை இங்கே வரும். ஒருவேளை இவர் இந்த துறையில இல்லை, எனக்கு வேலை பிடிக்கல சார், எனக்கு இப்போ ஐம்பத்தாறு வயசாகுது, நான் போதும் அளவுக்கு சம்பாத்தியம் பண்ணிட்டேன், நான் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வேற ஒரு தொழில் செய்ய போறேன் அப்படின்னு ஒரு நினைச்சாருன்னா, மூன்றாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, ஐந்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க. சொந்த தொழில் செஞ்சா பத்தாம் இடம் அப்படின்ற தொழில் ஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் கிரகங்கள் இருக்கனால தொழில் சார்ந்த கடனை அதிகப்படுத்திட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கனால தொழில் அப்படிங்கிற வந்து தற்சமயம் வந்து எதையும் செய்யக்கூடாது. சரிங்களா? கோச்சார் ராகுவும் அங்கே தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கனால நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோச்சார குரு பகவான் எங்கே இருக்காங்க? இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது மூன்றாம் இடத்துல ராகுவும், சரிங்களா, ஐந்தாம் இடத்துல கோச்சார குருவும் போறனால சொந்தமாக ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது அப்படின்னு வருது. அப்படின்னா வேலையை விட்டுறக்கூடாது, இருக்கிற வேலை எப்படியே ஹேண்டில் பண்ணி தான் போகணும். ஒரு வேளை இப்படி ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனை எங்க வரும்? வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, தன் பேச்சினால் பிரச்சனை. ஒரு வேலை பார்க்குறப்ப கணவன் மனைவி இருக்கும் பொழுது, பிள்ளைகள் இருக்கப்ப அப்பா சொல்றதை கேட்பாங்க. வேலை இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன், இல்லை எனக்கு வேலை வேணாம், நான் ரிசைன் பண்ணிட்டேன், ஒரு சொந்த தொழில் செய்யப்படுன்னு நம்ம இறங்கி வந்துட்டோம் அப்படின்னா மாதாந்த சம்பளம் வரலை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தனக்கு வந்து மதிப்புங்கிறது குறையும் அப்படின்னு வந்து நீங்கள் அனைவருமே புரியணும். அப்படின்னா ஒரு பசுமாடு இருக்கு, பால் கறந்துக்கிட்டே இருந்தால் மாட்டுக்கு மதிப்பு, பால் கறக்கலைன்னா மாட்டுக்கு மதிப்பு கிடையாது. சரிங்களா? இது போல தான். அப்போ ஒரு ஆண் ஜாதகமாக இருக்கும் பொழுது வருமானத்தை ஈட்டணும் அப்படின்னு வந்து உணர்த்துறோம். அப்போனா சடனாக முடிவெடுத்து சடனாக மாறிடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இந்த பிரச்சனை இருக்குது? அவிட்டம் செவ்வாய் கோச்சாரத்தை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே இருந்தார், இப்போ அப்படியே வக்ரகதியாக இங்கே போயிட்டாங்க. அப்போனா உங்களோட இயக்கங்கள் தற்சமே சரியில்லை. செவ்வாய் இங்கேருந்து இங்கே வராரு, இங்கேருந்து இங்கே வர, அப் அண்ட் டவுன் போய் போய் வர்றாரு. இவரோட நகர்வுகள் சரியில்லை. நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு கட்டத்தை தாண்டவர் ஆறு மாசம் அங்கே தான் இருக்கணும்னு இருக்கு. இந்த ரெண்டு கட்டத்தை தாண்டி போக மாட்டேங்கிறார். அப்போனா ஜாதகர் தன்னை அறியாம பிரச்சனை ஆட்படணும் அப்படிங்கிற தன்மை இருக்கு. சரிங்களா? அதனாலையும் ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கோச்சார கிரக இயக்கங்கள் சரியில்லாத காரணமாக இருக்கனாலையும் தன் நிலையிலிருந்து கொஞ்சம் ஜாதகர் புரண்டு வர்றாரு அப்படின்னு சுய ஜாதகத்துல எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால ஒரு பிரச்சனை சந்திக்கிறாரு அப்படின்னு தான் உணர முடியும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த அச்சலக்கணம் முடிகிற வரைக்கும் அமைதியாகத்தான் இருக்கணும். சரி, அடுத்த லக்னம் மாறினா என்ன ஆகும்?
அப்படின்னா அடுத்த லக்னம் மாறும் பொழுது இந்த லக்னத்துக்கு ஏழுல கிரகம் வந்துடுறாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அட்ச லக்னத்துக்கு ரெண்டுக்கு எட்டாம் இடத்துல கிரகங்கள் வந்துடுறாங்க. சரிங்களா? அப்படிங்கிறத இவர் வந்து தொடர்ந்து இதே வேலையை தான் ரன் பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்லி கவலைப்படாதீங்க, நீங்கள் இப்படி தான் இருக்கணும், டென்ஷனாகவே இருக்கணும், வேலை சார்ந்த ஒர்க் லோடு ப்ரெஷர் அதிகமாக இருக்கணும்னா இருக்குது, லோன் சம்பந்தமான லெண்டிங் அத்தாரிட்டியாக இருக்கீங்க, அதெல்லாம் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கோம். அவர் சிரிச்சுக்கிட்டே சரிங்க சார் அப்படின்னாரு. இந்த இந்த நம்ம மாவட்டத்துக்கா மாநிலத்துக்கான்னு தெரியல, ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறாங்க. அதை கடைசியாக தான் சொன்னார், முதல்ல சொல்லலை. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை. நம்ம இன்னைக்கு என்ன செய்யணும், நம்மளுடைய பொசிஷன் என்ன, நம்மளுடைய வருமானங்கள் எப்படி வருது, நம்ம இதைத்தான் செய்யணுமா, இது வந்து மாறுபட்டு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை. ஏன்னா எட்டாம் இடத்துல கிரகங்கள் நிறையாக இருக்கும் பொழுது உடல் உபாதைகளுக்கு ஆட்படுறங்கிற தன்மை வந்துடும். அப்படி இருக்கிறனால நம்ம இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னம்னா, இவங்களுக்கு பாருங்க, கிரகங்கள் நக அச்சலக்கணம் நகர்ந்தாலும் ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கனால இவங்க இந்த இதை செய்யலைன்னா உடல் உபாதைக்கு ஆட்பட்டுருவாங்க. அதனால நீங்கள் இதை அப்படியே ஹேண்டில் பண்ணி போய்கிட்டே இருங்க, தான தர்மங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படிங்கிறதும். தற்சமயம் அட்சய லக்னம் மகரம் ஐந்து பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் அப்படின்னா வேலை சார்ந்த அழுத்தங்கள் இயற்கையாகவே ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு வந்து நம்மளால உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு நம்ம வழக்கம் போல நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.